உண்மைக்குமே கிருஷ்ணாக்கா நிறைய அன்புள்ளவங்க நிறைய நேர்த்திகள் என்ன இந்த முறையெல்லாம் வேக்கன்சியில் வரும்போது ஆ
இது வந்து தம்பி பிடிபட்டிருக்கேக்க தான் ஒரு நேத்தி ஒன்று வச்சுனா அதை வந்து நிறைவேற்றணும் வெளியால் வந்த உடனேண்டா. அப்போ அதே மாதிரி அம்மாவின் ஆசை மாதிரி தம்பி வெளியால் வந்துட்டு அந்த வீட்டையும் முண்டைக்கும் அந்த ஆட்கள் வந்து தேடி வந்தேன் என் தம்பியை வந்து டென்மார்க்லேருந்து அந்த அம்மா வந்து டென்மார்க்லேருந்து வந்திருந்தவங்க ரெண்டு பேர்.
ஓ, டென்மார்க்லேருந்து. ஓகே, அப்போ நாங்கள் இங்கே வந்து அணுண்ட நேர்த்திக்கடனை முடிச்சு கொண்டு
அடுத்து வந்து மெயினாக நேத்தி கட்டனுக்கு போ.
மெயினாக நேர்த்திக்கடனை போவோம். என்ன
அதே மாதிரி பாவம் கடைசி நேரம் உண்மைக்குமே கவலையாக இருந்தது. அந்த அம்மாக்களும் வந்து தம்பியை சந்திக்கலை.
சந்திக்க
அப்பாவும் ஒரு இதோட கொள்கையோடு இருக்கிறார், தம்பியோட தான் தான் வீடியோவுக்கு போவேனுண்டு.
அதுக்கு
அப்போ உண்மைதான்.
அதுவும் வந்து இந்த எஸ்கே டீம் உள்ளுக்கு இருக்க தவியா தவிச்சவங்க எல்லாமே வந்து அவங்க வந்து கூடிய சீக்கிரம் வெளியில் வரணும். ஸோ அவங்களுக்கு வந்து இதெல்லாம் புதுசான ஒரு அனுபவம். ஸோ
விஷ்ணுவும் என் அம்மாவும் வீடு தேடி வந்தவினம் அவங்கள மாதிரி யாருக்குமே கால் பண்ணாமல் திடீரென்று வந்துட்டு நம்ம அம்மாவியல் ரெண்டு பேரும்.
அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான் நான்
ஓகே, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொலியூடாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன,
கடும் முக்கியமான விஷயம்
அதுவும் வந்து எஸ்கே கிருஷ்ணா டீமை குறித்தான ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்ய வந்திருக்கிறோம். ஸோ அதுவும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவுடைய நேர்த்திக்கடனை நிறைவு செய்ய போகிறோம்.
இன்றைக்கு நிறைவே.
என்ன, அதாவது வந்து கிருஷ்ணாவாக்கள் மூன்று பேருமே வந்து சிறைச்சாலைக்கு இருக்கையில், அதாவது எங்களோட பயணிக்கிற நல்லுள்ளம் கொண்ட அம்மா ஒரு ஆள்.
ம்
ஸோ அவங்க வந்து கூடிய சீக்கிரம் வெளியில் வரணும்னு சொல்லி ஒரு கோயிலுக்கு வந்து நேர்த்தி வச்சுருக்காங்க. என்ன,
ஓ லண்டன் Canada வில் இருக்கிற அம்மா, சாரி.
ஆ Canada வில் இருக்கிற அம்மா ஒரு ஆள் நேர்த்தி வச்சுருக்காங்க.
ம்
ஸோ இந்த நேர்த்தியை குறித்தான விவரங்கள் எல்லாமே வந்து அணுவுக்கு தான் தெரியும். ஸோ எனக்கு வந்து காலையெல்லாம் சொல்லிச்சு இப்படி ஒரு நேர்த்தி ஒன்று வச்சுருக்காவாம். அப்போ அதை வந்து அவங்க அங்கேருந்து வந்து இங்கே நிறைவேற்ற முடியாது, அப்போ எங்கள் மூலமாக செய்ய சொல்லி ஆசைப்படுறாங்கன்னு காலையில் சொல்லிச்சு. அப்போ அதுக்கம்மே நான் இப்போ நான் வந்து வெளிக்கிட்டு நிற்கிறேன். அதாவது வந்து நேர்த்தி கடனை நிறைவேற்று நிறைவு செய்கிறதுக்கு போகிறதுக்காக வெளிக்கிட்டு நிற்கிறேன். ஆனால் இதுண்ட முழு விவரமும் வந்து அணுவுக்கு தான் தெரியும். என்ன சொன்னால் அணுவோடு தான்
கண்டிப்பாக. ம் தொடர்பு கொண்ட வேணும்.
தொடர்பில் கதைச்சிருக்கணும்.
ம்
ஸோ எனக்கு உண்மைக்குமே வந்து தெரியாது. அப்போ அணுவே சொல்லுங்க, அப்போ என்ன மாதிரி நேர்த்தி கடன் யார் வச்சது, என்னத்துக்காக வந்தது?
கண்டிப்பாக. அதுக்கு முன்னே நேற்று நாங்கள் வீடியோ போடல, அதுக்கான காரணத்தை சொல்லிட்டு
ஓ, அதுக்கான காரணம் என்ன, நேற்றைய தினம் நான் வந்து வேலைக்கு போயிட்டேன். என்ன
நீங்கள் வேலையை போனால் மற்றது ஏஞ்சம்மா வந்து கொஞ்சம் உடம்பு சுயினம் அது ஒரு வீடியோ வந்து எடுக்கலைண்ணா.
மற்றது வந்து நானும் வந்து வேற லேட் ஆகிட்டு தானே,
ஓ இரவு எத்தனை மணி இருக்கும்?
ஒரு ஏழு மணியை கடந்துட்டு, அதாவது வந்து வேலை முடிஞ்சு வேறு ஏழு மணியை கடந்துட்டு, அப்போ அதுக்கு பிறகு என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு சொல்லி ஒரு டென்ஷனில் அப்படியே விட்டோம்.
ம்
மற்றது வந்து ஏழு மணி மட்டும் வேலை செய்ததில் கொஞ்சம் அலுப்பும் கொஞ்சம் நிறைய ஏன்னா அலுப்பும் கொஞ்சம் கூடவாக இருந்துச்சு.
பல பக்கத்து
அப்போ சரி என்று போட்டு நேற்று தினம் வீடியோ எடுக்காமலே விட்டுட்டோம். அப்போ சில உள்ள உறவுகள் வந்து எங்களுடைய காணொலிக்காக எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. ஸோ நாங்கள் வழமை போல் அந்தந்த நேரத்துக்கு வீடியோ போட்டு போட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் நேற்றைய தினம் வீடியோ போடலைன்னு சொன்னோன்னே அப்போ நிறைய உள்ளங்கள் வந்து வெயிட் பண்ணி இருந்திருப்போம். ஸோ எங்களுடைய காணொளி வரும் பார்ப்போம், ஏதாவது ஒரு வில்லங்கமான காணொலியோட வரையணும் பார்ப்போம்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க.
கண்டிப்பாக நான் வந்தால் வில்லங்கம் வராது, நீங்கள் தனியாக இருந்தால் தான் வில்லங்கம் வரும்.
சரியா, நீங்கள் வீடியோவுக்கு வந்தால் தானே கொமெண்ட்டுகளில் கண்ட பாட்டுக்கு பேச்சுகள் வருது.
அப்படி எல்லாமே இல்லையே. இப்போ
இப்போ வராது. என்ன சொல்ல, நான் அன்றைக்கு ஒரு வீடியோ போட்டு நான் ஞாபகம் பார்த்தேன் நீங்களே கடைசியாக போட்டு நான், அதாவது வந்து பேட் கமெண்ட் எழுதுகிற எல்லாருமே வந்து பிளாக் பண்ணுவேன்னு சொல்லி, அப்போ அதுக்கம்மியே வீடியோவில் கெட்ட மாதிரி கமெண்ட் பண்ணுற எல்லாருடைய கமெண்ட்டையுமே வந்து நான் பிளாக் பண்ணிட்டேன்.
கடைசியாக போட்ட வீடியோ பிளாக் பண்ணுவேன். அதுதான் உண்டு எங்கானே இல்லைண்ணே.
ஸோ அதெல்லாம் திடீரெண்டு என்னுடைய சேனலில் வந்து ஓட்டம் குறைஞ்சது.
ஆ
ஏன்னு சொன்னால் கூடாதாக்கெல்லாம் நான் கூடுதலாக பார்த்து ஏதாவது தவறான கமெண்ட் எழுதணும்னு சொல்லி பார்க்குறவே இல்லை. அப்போ அவைக்கு வந்து என்னுடைய வீடியோ போகாத பட்சத்துக்கு நான் வந்து பிளாக் பண்ணியே விட்டேன். ஸோ அவங்களுடைய அவங்க வியூஸ் அவங்க பார்த்து அவங்க மூலமாக வர்ற காசு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி போட்டு அவங்களுடைய சேனலையே நான் வந்து பிளாக் பண்ணி விட்டுட்டேன்.
சோழி வேண்டாம். ஆ
அதெல்லாம் வந்து பேட் கமெண்ட் பெரிதளவாக இப்போ வார இல்லை.
வேறு அதான் நானும் பார்த்து நானும் வரையில
அது வந்து அந்த கடுமா வர்றாக்கள், அதை கடுமா பேசி வர்ற பேட் கமெண்ட்டில் தான் நான் பிளாக் பண்ணினான். நார்மலாக பேட் கமெண்ட் எழுதுகிறவங்கள பெருசாக ஒன்றும் செய்யலை.
லூசுவல் அதில் எல்லாம் விட்டு கிடக்கு.
ஸோ அவங்கள விட்டு கிடக்க அவங்க இப்போவும் வந்து வீடியோக்குள்ளே அப்படியான வார்த்தையில் பெம்பலாக எழுதி கொண்டிருக்கிறேன்.
பம்பல் அழுதட்டு முழுங்க பாவம் தானே. பின்ன அழுதணும் அதெல்லாம் இருக்கும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஸோ ஓ அதை அப்படி அப்படி எழுதுகிறபடியாக தான் அவையை பற்றி ஒரு சில வார்த்தை இந்த இதில் கதைக்கிறோம். என்ன கதைக்கிறதுக்கு அவங்களே வந்து எங்களுக்கு ஒரு வெளிப்படுத்தி தராங்களே என்ன.
ம் அது சரி, கண்டிப்பாக.
சரி, அப்போ நீங்கள் எங்கட அந்த நேர்த்தி கடன் யார் செய்தது யாருன்ற பற்றி ஒன்றும் சொல்லலை, அதை சொல்லுங்க ஒன்று.
ஆ அது வந்து Canada வில் இருக்கிற அம்மா ஒரு ஆள் எங்களுக்கு வந்து நல்ல பழக்கம். அந்த அம்மா அது எங்களோட ஒரு
அம்மா மாதிரியா?
அம்மா மாதிரி நிறைய காலம் தொடர்ந்து எங்களோட பழகிக்கொண்டே இருக்கிற ஒரு அம்மா. அப்போ இப்படி தம்பி பிடிபட்டு இதுன்ற பிறகு சரியான கவலை அவாக்கு மனசார கவலைப்பட்டு அப்போ ஒரு நேத்தி வச்சவாவாம்.
மற்றது வந்து அந்த அம்மா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான அம்மா.
ஸ்டிக்கான அம்மா நல்லவா உண்மைக்குமே.
அதாவது வந்து அந்த நேர்மைக்கு துணை போகிற அம்மா தான் அப்படியான ஒரு அம்மா.
ஓ உண்மை தான். ம்
மற்ற அவங்க வந்து எங்களுடைய வீட்டையும் வந்து நின்றவங்க என்ன, அதாவது வந்து அவங்க லீவு டைமில் எங்களுடைய வீட்டை
ஓ வந்து நின்றவங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாரையும் பற்றி யாரை என்ன மாதிரின்னு தெரியும் மாதிரியா அந்த அம்மாவுக்கு உண்மை வரைக்குமே.
ஓ தெரியும். ம்
அப்போ அந்த அம்மாண்ட ஆசையை வந்து இன்றைக்கு நிறைவேற்ற போகிறோம். அதுவும் இல்லாமல் அந்த அம்மா வந்து இன்னும் ரெண்டு ஆசை நிறைவேற்றி வச்சிருக்கிறா. என்னன்னு சொல்லுங்க அப்பா.
ம்
மு முத அப்பாவுக்கு ஆப்ரேஷன் செய்யக்கையும் வந்து அவங்க வந்து நேத்தி நினைச்சவாவாம். அவள் வந்து தான் நேராக வந்து அதை வந்து வல்ற கோயிலில் வச்சு செய்யணும்னு சொன்னவா.
ம்
அப்போ அந்த இதுக்கு அவள் நேரடியாக வருவான்னு சொன்னவா. இது வந்து தம்பி பிடிபட்டிருக்கேக்க தான் ஒரு நேத்தி ஒன்று வச்சுனா அதை வந்து நிறைவேற்றணும் வெளியால் வந்த உடனேண்டா. அப்போ அதே மாதிரி அம்மாவின் ஆசை மாதிரி தம்பி வெளியால் வந்துட்டு அந்த நேத்தியும் வந்து நடைபெற போகுது இன்றைக்கு.
அதாவது வந்து அம்மா வந்து அங்கேருந்து வந்து இங்கே நேர்த்திக்கடன் செய்யலாத பட்சத்தில் எங்கள் மூலமாக அந்த நேர்த்தியை நிவர்த்தி செய்ய பார்க்குறாங்க.
ஓ
ஸோ அதுக்கமைய நாங்கள் வந்து இன்றைக்கு நல்ல வடிவாக அம்மாவுடைய நேர்த்தியை நிறைவு செய்ய போகிறோம்.
செய்து உண்மைதான், கண்டிப்பாக
ஏன்னா மத் இப்படி தான் நிறைய உறவுகள் வந்து எங்களுடைய சகோதரங்கள் மூலம், அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் மூலம் வந்து அவங்களுடைய நேர்த்திக்கடன் எல்லாத்தையுமே வந்து நிறைவு செய்து கொண்டு வராங்க.
செய்து கொண்டிருக்கேன் உண்மைதான்,
அதுவும் வந்து இந்த எஸ்கே டீம் உள்ளுக்கு இருக்க தவியா தவிச்சவங்க எல்லாமே வந்து அவங்க வந்து கூடிய சீக்கிரம் வெளியில் வரணும். ஸோ அவங்களுக்கு வந்து இதெல்லாம் புதுசான ஒரு அனுபவம். ஸோ சிறைச்சாலைக்கு போய் துன்பப்பட போகிறாங்கன்ற ஒரு அடிப்படையில் வேலைக்கு அவங்க வரணுன்றதுக்காக சில சில கோயில்களில் வந்து சில சில உறவுகள் வந்து நேத்தி என்று சொல்லி வச்சுருக்காங்க. என்ன ஸோ நேத்தி வைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த அவங்களாவே அந்த தீ மிதிக்கிறது, அது மாதிரி அது பூ மிதிக்கிறன்றது சொன்னாங்க.
உண்மைதான். ஓமா பூமி இருக்கிறோ.
என்ன அது அப்படின்னு சொல்லி சில சில நேர்த்திக்கடன் அவங்களும் வந்து செய்து கொண்டு வராங்க. ஸோ அவங்களால செய்து முடியாத
அது மட்டும் இல்லாமல் வசந்த் நேரே அந்த வீட்டையும் இன்றைக்கும் அந்த ஆக்கள் வந்து தேடி வந்தேன் என் தம்பியை வந்து டென்மார்க்லேருந்து அந்த அம்மா வந்து டென்மார்க்லேருந்து வந்திருந்தவங்க ரெண்டு பேர், அம்மாவும் அவங்களும் ஒரு ஆள் வந்திருந்தேன்னா தம்பியே பார்த்துட்டு போகணுமெண்டு அதே மாதிரி வந்து எல்லாம் கதைச்சிட்டு போயிட்டோம்.
ஓ டென்மார்க்லேருந்து
அதே மாதிரி பாவம் கடைசி நேரம் உண்மைக்குமே கவலையாக இருந்தது. அந்த அம்மாக்களும் வந்து தம்பியை சந்திக்கலை.
சந்திக்கலை.
அவர் வந்து அலுவலா
அதாவது டென்மார்க்லேருந்து ஒரு அம்மா ஒரு அங்கிளும் வீட்டை வந்திருந்தவேல். ஸோ அதுவும் வந்து சமையல் நடக்கிற நேரம் வந்தவேல். அப்போ நாங்கள் வந்து எவ்வளோ தூரம் சாப்பிடுங்கன்னு சொல்லி கேட்டு பார்த்தோம். அவங்க வந்து தங்களுடைய தங்களுக்கு வேறொரு வீட்டில் இன்றைக்கு விருந்தாமன்னு சொல்லி போட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து மெயினாக பார்க்க வந்தது தம்பியாக்களை தான் பார்க்க வந்தது.
தம்பிக்கு ம்
அப்போ அவங்கள கால் பண்ணி கேட்டால் அவங்க முதல்ல ஆரம்பத்தில் வீட்டை நிற்கிறேன்னு சொன்னாங்க. அந்த அந்த நம்பிக்கையில் நான் வந்து அவங்கள வர சொல்லிட்டேன் எங்களுடைய வீட்டை.
வேற ம்
அதாவது வந்து டென்மார்க்லேருந்து வந்த அம்மாக்களை எங்களுடைய வீட்டை வர சொல்லிட்டேன். அப்போ எங்களோட வீட்டை அந்த அம்மாக்கள் வந்து இருந்தா பிறகு என்ன இவங்களை இன்னும் காணல, அதாவது வந்து எஸ்கே டீமை காணலைன்னு சொல்லிவிட்டு கால் பண்ணி பார்த்தா அவர் வந்து ஒரு அலுவலா, அதாவது வந்து அவருடைய முக்கிய அவசர அலுவலாக வந்து யாழ்ப்பாணம் நோக்கி போயிட்டார்.
ஒரு அலுவலா திடீரெண்டு அவசரம் ஒன்றும் செய்ய இல்லாத தான்.
அப்போ கால் பண்ண தான் திடீரென்று சொன்னார், ஒரு கட்டாய அவசரத்துக்காக யாழ்ப்பாணம் நோக்கி வந்துட்டேன். அந்த அப்பா அவங்களுடைய அட்ரஸை வேண்டி வைக்க சொன்னவர் தான் போய் ஃப்ரீயாக இருக்க பார்க்குறேன்னு சொல்லி அவங்களும் வந்து வந்து ரெண்டு கிழமை ஆகிட்டான். ஸோ நிறைய பேர் மூலம் தொடர்பு கொண்டு பார்த்துருக்காங்க. ஸோ அவங்கள சந்திக்கலாமா சந்திக்கலாமான்னு சொல்லி எல்லாருக்குமே கால் பண்ணி பார்த்துருக்காங்க. யாருமே ஆன்சர் பண்ணாத பட்சத்தில் எனக்கு அடித்தாங்க. அப்போ நான் ஆன்சர் பண்ணி அவங்கள வர சொல்லி வந்தும் அவங்க வந்து கிருஷ்ணாக்களை பார்க்க முடியாத சூழ்நிலையில் மன வருத்தத்தோட திரும்பி போகிறணுமே. நான்
ஆனால் ஃபோன் காய்ச்சி தம்பி கண்டிப்பாக நேராக வந்து சந்திக்கணும்னு சொன்னது
அதாவது வந்து அவங்க வந்து கட்டாயம் இன்றைக்கு பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆசையில் வந்தவங்க. அப்போ இப்படி அவசர வேலையாக பண்ண உடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி போயிட்டு அப்போ கிருஷ்ணாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்க கதைச்சது. கதை கேட்க கட் சொல்லியிருந்தவேல் கட்டாயம் தம்பி நாங்கள் உங்களை சந்திக்கணும், உங்களால் வர முடியாட்டி சொல்லுங்கள், நாங்கள் நலம் வந்து பார்க்குறோம்னு சொல்லிட்டு போகிறோமே.
கண்டிப்பாக.
என்ன அதே மாதிரி தான் நிறைய நிறைய பேர் வந்து மறைமுகமாக எத்தனையோ ஓ இப்போ தான் போகிறார்.
ஓ அதே மாதிரி இன்றைக்கு விஷ்ணு தம்பியும் வந்து இப்போ
அதை நீங்கள் சொல்லுங்கள் உண்மையாக கலை.
ஓ கரும் விஷ்ணுவும் என் அம்மாவும் வீடு தேடி வந்தவினம். அவங்கள மாதிரி யாருக்குமே கால் பண்ணாமல் திடீரென்று வந்துட்டு நம்ம அம்மா அவியல் ரெண்டு பேரும் விஷ்ணுவும் என் அம்மா அம்மா வந்து பார்த்தா தம்பி இன்றைக்கு உண்மையாக ஒரு முக்கிய அலுவலண்டு யாழ்ப்பாணம் போனோட சந்திக்கலாம் போயிட்டு சரி என்று எங்களோட இருந்தெல்லாம் கதைச்சிட்டு அகல் இப்போ தான் போயினேன்.
அதாவது வந்து நாங்கள் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களோட இருந்த ஒரு வீடியோ பதிவு செய்வோமான்னு சொல்லி நினைச்சேன் நான். இருந்தாலும் தெரியாத அவர் கிருஷ்ணாக்களேன்னு சொல்லி சந்திக்க வந்திருக்கணும். அப்போ வந்த இடத்துல அவங்களும் இல்லை. அப்போ அவங்களை நாங்கள் வீடியோவுக்கு கூப்பிட்டு அவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துகிறோம்னு சொல்லி போட்டு அவங்கள வந்து நாங்கள்
பா அந்த தம்பி சரியாக கவலைப்பட்டது தம்பியை பார்க்காமன்றது. அது கொஞ்சம் மேலே அது கொஞ்சம் இதாக இருக்குப்பா, கொஞ்சம் கூடவா இருக்குது.
அவர் கொஞ்சம் அந்த இப்போ வெக்க காலம் தானே, வெக்க காலத்தில் ஆளு கொஞ்சம் அவிரன்னு சொல்கிறவர் தானே.
ஓ
அப்போ அதே மாதிரிக்கு அவிஞ்சிருக்கு.
அம்மாய்க்கு அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கு தெரியுமா?
ஸோ உடம்பெல்லாம் வந்து நிறைய அவிச்சல் போட்டிருக்கு. அந்த வெக்கைக்கு அந்த தோலெல்லாம் அவியுது போல என்ன.
கண்டிப்பாக. ஓ
ஓகே, அப்போ நாங்களும் வந்து இப்போ எங்களுடைய நேர்த்தி கடனை நிவர்த்தி செய்கிறதுக்காக நாலாங்குருக்கு போகிறோம்.
ஓ நல்லா இருக்கு, அது எனக்கு தெரியும்.
மாதா கோயில் எங்கே இருக்குது? லூத்து மாதா கோயிலோ?
ஓ மாதா லூத்து மாதா கோயிலோ அந்தோனியாரோ லூத்து மாதா.
ஆ, அப்போ அது வந்து மணியாரஞ்சன் தும்பளையில் இருக்குது லூத்து மாதா அம்மன் கோயில், லூத்து மாதா கோயில் என்ன.
ஓ
ஸோ அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் போகிறோம். ஸோ நேர்த்தி கடனை அங்கே தான் வச்சு நிவர்த்தி செய்ய போகிறோம். உண்மைக்குமே வந்து இதே மாதிரிக்கு நிறைய நிறைய பேர் வந்து எத்தனையோ விதமாக எல்லோரும் எங்களுக்காக எவ்வளோ தங்களுடைய உடம்பை வருத்தி எவ்வளோ நேர்த்தி கடன்லாம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ உண்மைக்குமே வந்து அவங்களுக்கு என்ன நன்றி கடன் செய்ய போகிறோமோ தெரியலை. அதே மாதிரிக்கு சில பேர் வந்து ஏன் இன்னும் கிருஷ்ணாக்கள் வீடியோ போடலைன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உண்மைக்குமே அதுக்கான விளக்கம் வந்து எங்களுக்கு சரியாக சொல்ல இல்லாமல் இருக்கு என்ன.
கண்டிப்பாக போடுவினோம்.
ஆனால் போடுவினம். ஸோ போடுவினம்.
ம்
இப்போ கொஞ்சம் அந்த சிறைச்சாலையிலேருந்து வந்ததானே, அப்போ கொஞ்சம் ஒரு ஃபேஸ் எல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் இருக்கின்ற பட்சத்தில் பழைய ரேஞ்சுக்கு திரும்பி போயிட்டு தான் வீடியோ போடணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஓ
ஸோ உங்களுக்கு தெரியும் தானே, சிறைச்சாலை வாழ்க்கைன்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் சுதந்திரமாக வாழ்கிற மாதிரி வாழ இல்லாது. ஸோ ஒரு கட்டுப்பாட்டுக்கு வாழக்கூடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள்ளே ஒரு நரக வேதனை அனுபவிச்சுட்டு வந்தவே இல்லை. இப்போ கொஞ்சம் அதுக்குள்ளேருந்து மீண்டு வர ஒரு சில நாட்கள் ஆகும். கட்டாயம் வந்து அவங்க வீடியோ உங்களுக்கு பதிவு செய்வாங்க. அதாவது வந்து வழமை போல் அவங்களும் தங்களுடைய காணொலியை எல்லாமே வந்து போடுவீங்க.
போடுவினோம் கண்டிப்பாக. அந்த மூன்று பேரும் சேர்ந்து போடுவினோம் அப்படியே அக்கினி கவிதாஸ் தம்பி என்று அவங்களுக்கும்.
ம் அப்பா அம்மா அவரோட இருக்கிறார்.
ஓ அப்பாவும் ஒரு இதோட கொள்கையோடு இருக்கிறார், தம்பியோட தான் தான் வீடியோவுக்கு போவேனுண்டு.
ம்
அப்போ அதுக்காக தான் அன்றைக்கு லிதியா குட்டின்ற கேக் வெட்டுக்கும் அப்பா வீட்டு அங்கே வந்தவர் வீடியோவுக்கு வரையில சரி என்று அவரை கட்டாயப்படுத்தலை.
அதுக்கு பிறகு தானே யாரோட என்ன
அப்போ அவர்கிட்ட ஆசையும்படி செய்ய மாட்டேன் விட்டுருக்கு.
ஓகே, இந்த வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருங்க. அதாவது வந்து என்ன நேர்த்திக்கடனை நிவர்த்தி செய்ய போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி இப்போ வந்து நேரம் வந்து சரியாக அஞ்சு மணி ஆயிட்டு. ஸோ ஆறு மணிக்கு போகணுமென்று சொன்னவில்லை என்ன.
ஓ
ஓகே, அப்போ நாங்கள் வழிக்கிடலாம்.
போ.
ஸோ தொடர்ச்சியாக இந்த வீடியோடையும் வீடியோவை நீங்களும் பார்த்து கொண்டு வாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம் எல்லாரும்?
நாங்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்ற மாதா கோவிலுக்கு போயிட்டோம் என்று சொல்ல மாட்டோம்.
நேர்த்தி கடனை
முதலாவதாக மனசை பெற்றுக்கொள்வதற்காக பேக்கரியை நாடி போகிறோம். அப்படித்தானே? சரியே நான் சொன்னது? ஆ ஓ
ஓ, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர்த்தி கடன் செய்கிறாக்கா வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்து நாங்கள் போக மாட்டோம். என்ன அதை வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம், அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ போய்கொண்டிருக்கிறன்றீங்க.
அதாவது வந்து பத்தாயிரம் ரூபாய் ம் பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த அம்மா வந்து பனஸ் ஆர்டர் பண்ணியிருக்குதா.
ஏன் பத்தாயிரம் ரூபா மனுஷன் எவ்வளோண்டு பார்க்குறதுக்கோ, எத்தனை மனுஷன்ட்டு பார்க்குறதுக்கோ?
அப்போ அதை வந்து வாங்கிட்டு கோயிலில் கொடுக்குறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து அம்மா விட்டு இறங்க போகிறோம். வசந்தும் நான் கொண்டே கொடுக்க போதேன் வசந்த்.
ம்
அனு, இன்றைக்கு வந்து நீங்கள் உங்களோட சேனலால் இன்றைக்கு இன்றைய தினம் வந்து இந்த மாதாக்குரிய நேர்த்திக்கடனா மனசு வேண்டி கொடுங்க.
ம்
நாளை தினம் என்சியாக்காம வந்து அம்மனுக்கு பெரிய ஒரு பொங்கலாம்.
ஷோ
ஓ, அங்கே நானும் போக போகிறேன்.
நானும் தானே அப்போ என்ன விட்டாச்சு
எதுக்கு தெரியுமே, நாங்கள் சின்ன வயசுல எல்லாம் போன கோயில்
பொங்கலுக்கு.
பொங்கலுக்கு.
எங்களுக்கு ஆசையாக இருக்குது. அந்த பழைய நினைவுகளை ஒரு க நினைவுபடுத்துகிற தருணம் பண்ணாக்கா நாளை போக போகிறோம் நாங்கள்.
ஓ
நானும் ஓ நல்ல ஒரு இதாக இருக்குது.
பொங்கலுக்கு என்ன? ம் அப்போ
அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு பொங்கல் தான்.
உங்கள்கிட்ட வேறு ஆட்கள் தானே இல்லை வேண்டுதலை பற்றி
என்னென்னு மற்ற கேள்விப்பட்டு நான் மற்ற மட்டக்களப்பில் எல்லாம் தீ மிதிக்கலாமா மாமா பத்தாம் தேதிக்குள்ளே எல்லாம்.
தீ குழுமிக்கணுமா? ஓ ஓ ம்
ஆனால் நாங்கள் போனால் எல்லாம் காணொலியெல்லாம் காட்சிப்படுத்தலாம். கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன் நான் இப்போ அதனாடி மிஸ்ஸிங்.
ஓ அதடியா
ஆனால் வந்து உண்மைக்குமே கிருஷ்ணாக்கா நிறைய அன்புள்ளவங்க நிறைய நேர்த்திகள் என்ன இந்த முறையெல்லாம் வேக்கன்சியில் வரும்போது ஆ
பின்ன என்ன அவ்வளோ பேரும்
ஆனால் நீங்களோ என்ன நினைக்கிறீங்க?
இல்லை உண்மைதான். நிறைய பேர் இல்லை கோல் எடுத்து எல்லாம் கதைச்சவி நம்ம எனக்கு தானே தெரியும். ஃபோன் எடுத்து அப்பு தம்பி குடி முடிஞ்சது.
ஓ, கணக்கு தான் தெரியும்.
என்னடா தம்பி தையுது ஓட்டி அவ தந்துடுங்க ஒரு அப்பா அப்பா
அது ஒரு எட்டி ஆள் ஏஞ்சலுக்குமா காருக்கு என்னன்னா காய்ச்சல் சுகம் போல அடக்கு.
ஐயோ ஏஞ்சம்மாவுக்கு மினக்கட்டு பரோட்டா சிறப்பெல்லாம் பெருக்கி ஆளால பெருக்கி ஒரு மாதிரி கொண்டு வந்தாச்சு.
ஆ
ஆ இங்கே இங்கே அக்கா இங்கே இங்கே தம்பி குட்டி எங்கே எங்கே போகிறோம்? போகிறோம் எங்கே போகிறோம் சொல்லுங்க. ஆ இப்போ நாங்கள் எல்லாரும் போய் அம்மா விட்ட இறங்க வசந்த கொண்டு கொடுத்துட்டு வரோம்.
ஆனால் பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மனுஷன்னொன்னா இவ்வளோ நிறைய மனுஷன் பேர் நினைக்கிறேன்.
ரொம்ப போனோம்
என்ன
அது எனக்கு ஒரு வடிவாக பார்க்கணும் போல இருக்கு.
பின்ன. ஓ
எவ்வளவு ஜனங்கள் உண்டு நான் அதை ஆ நிறைய ஜனமே இருக்கு.
ம் ஓ அங்கே நிறைய பேர் வாடுறது பூசை தானே.
மாலை நேரமாக இருக்கு. கொடுக்கக்கூடிய எல்லாம் ஒழுங்கு செய்தாச்சு தானே. நான் மூத்த
ஓ ஓ அதுதான்.
நான் நினைக்கிறேன் அங்கே மாலை நேரம் பூசை போல என்ன
காக்கள்.
ஓ மாலை
ஆ அது ஒரு பெரிய
அப்படி யாராவது
நேரம்.
ஒரு ஆலயம் தானே அதானே.
நடக்கிறல்ல மாலை நேரம்.
ஓ ஓ அங்கே மூத்தக்காக்கள் நிற்கணுமில்ல, அவையெல்லாம் கொடுக்க போயிடும்.
ஆ
அவையல் பூசையில் நிற்கணுமில்ல. அப்போ ஆறு மணிக்கு கொண்டு வந்தவருக்கா தர சொன்ன வேணும்.
ம் ஆ
ம்
மனசெல்லாம் இப்போ ஆர்டர் பண்ணியாச்சு.
ஓ அம்மா கண்டு பேக்கரி கிட்ட தான்.
நானும் என்ன மனசு?
சின்ன பனசோ கறி பனசும் சின்ன பனசும் ஏதோ.
ஆ ரெண்டும் கலந்து.
ஆ
ஓ ரெண்டு கலந்து.
எவ்வளோ ஒரு அன்பு வச்சுட்டு இருக்கணுமா சாமி.
கண்டிப்பாக என்ன நாங்கள் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் சகோதரர்களாகிய நாங்கள் கூடவே எவ்வளவோ பாடுகள் அலைச்சல்கள் அதனாலும் அது எங்களுக்கு பெரிய ஒரு நேர்த்திமையாக தான் இருந்தது.
பின்ன அதுதான்.
அப்படியா இருக்கும்போது இன்னும் கிருஷ்ணாவை நேசிக்க நிறைய உள்ளங்கள் வந்து இப்படியா நேர்த்திகளை செஞ்சுருக்காங்க. இதுதான் அந்த வித்தியாசம்.
ம் அதான்.
நாங்கள் கண்காண கண்டு இங்கே அன்னைக்கு நடுநிலை இதெல்லாம் செய்திருக்கிறோம்.
ம்
தூரத்தில் நிற்கிறவர்கள் வந்து கடவுள்கிட்டயா நேர்த்தியாக செய்திருக்கிறோம்.
உண்மைதான்.
அதெல்லாம் வந்து நிறைவேற்ற ஒரு காத்திருக்கிறோம். நாங்கள் அந்த எனக்கு தெரிஞ்சு அது சொன்னோம் நான் என்னென்னு சொன்னால் நாளைய தினமும் யாழ்ப்பாணத்துலையா காவடி எல்லாம் எடுக்கணுமா.
ஆ
அப்போ நாங்கள் அது அப்படின்னா யாழ்ப்பாணம் வேண்டா போவோமோன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அநேகமாக நாளைக்கு நேரம் இருந்தால் போனால் அதையும் காட்சிப்படுத்தலாம்.
ஆ எல்லாருக்குமே மிக மிகப்பெரிய நன்றி.
ம்
ஏன்னா
அவர் வந்து இப்போ நாங்கள் தான் வீட்டுக்கும் நாட்டுக்கும் சொல்லலாம். கிருஷ்ணா பொறுத்தளவே நான் தேவைதானே.
கண்டிப்பாக
அப்போ நாட்டுக்கே அவர் ஒரு பிரமதியான தேவையானவர். அப்போ கண்டிப்பாக எத்தனையோ நபர்கள் வந்து அதை சொல்லினா அவற்றை அந்த நேர்த்திக்கடன் ஊடாகவே தெரியுது அவருடைய பெருமைகள்.
உண்மைதான் உண்மைதான். என்ன அந்த பூங்கொண்டு கடையில் நிப்பாட்டிட்டு நான் பூங்கொண்டு வாங்க போகிறேன்.
மணி வாரீங்களா போகிறோம்.
நேரம் இருக்குதான் ஒரு தம்பி குட்டியை வச்சுருந்தீங்கடா வேண்டாம்.
அப்போ அணுவோட நேர்த்தி கடனை முடிச்சுட்டு போவோம்.
எந்த நேர்த்தி கடை வந்து பூங்கொண்டு வாங்குறது.
இது யாருக்கு தானமாக கொடுக்க போறீங்கள்?
இந்த ஐயா
பூங்கொண்டு
இது தம்பி என்னச்சு பூங்கொண்டை வீட்டை வைப்போம்.
வீட்டை வைக்க போறீங்க. இதுவும் ஒரு நேர்த்தி தானே.
இது ஒரு நம்ம எனக்கு பிடிச்ச இது நிற்கிது.
எது நிற்கிது
அந்த
கடதாசி.
மாமரத்துலையோ
கடுதாசி மரம், முள்ள கடுதாசி எனக்கு ஆசைப்பட்டு
ஏதோ நிற்கிதுன்னு நான் நினைச்சது உயிரினமாக இருக்கும் இந்த மான் மாதிரி.
இது ரெண்டும் கலந்து வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இங்கே வந்து அணுண்ட நேர்த்தி கடனை முடிச்சு கொண்டு
அடுத்து வந்து மெயினான நேர்த்தி கடனுக்கு போ.
மெயினாக நேர்த்தி கடனை போவோம். என்ன
ம்
ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அணுவாக்களுடைய அம்மாக்களுடைய வீட்டுக்கு முன்னால் வந்து நிற்கிறேன். ஸோ அணுவாக்களை வந்து அவங்களுடைய அம்மாவோட இறக்கி போட்டு நான் வந்து அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு பேக்கரி ஒன்றுக்கு போகணுன்றதுக்காக வந்து நிற்கிறேன். ஸோ பேக்கரியிலான் வந்து அந்த பனசுகள் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ண, அதாவது வந்து அந்தோனியா கோயிலில் கொடுக்க போகிறோம். மாதா கோயிலண்டு நான் மாறி சொல்லிட்டேன். அந்தோனியா கோயிலில் கொடுக்கறதுக்காக ஒரு இருநூறு பனசுக்கிட்ட ஆர்டர் பண்ணி கிடக்கு. ஸோ அந்த பன்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு நாங்கள் போக போகிறோம். ஸோ அதுக்கு தான் வந்து முன்னாடி வந்து நிற்கிறோம். ஓகே, இப்போ நான் கடைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். அப்போ போவோம், அப்படியே போய் அந்த பன்சுகள் எல்லாத்தையும் வேண்டுவோம். ஸோ பன்ஸ் தானே பெரிய அளவான வெயிட் இருக்கான்னு நினைக்கிறேன். அண்ணா எல்லாம் ரெடியோ?
அப்படியே இப்போ வட்டி ஆட்டோ கடை கிடக்குன்னா
பெட்டி ஆ ஆ இதில் நாற்பது ரூபாங்க.
இங்கே நாற்பது ரூபாய்க்கு பட்டி கடை அப்படி இருக்காங்க. வீடியோ எடுக்க
பெட்டியோட ஆட்டோ கிடக்க.
கேட்டு ஆட்டோ கொண்டு வந்து கொண்டு வாங்க ஆட்டோ.
ஆ இல்லை இல்லை, கார் நிற்கிது. அப்படி அடிக்க விட்டீங்களா? பெரு அது பெரு இது இவ்வளோ உங்களுக்கு?
ஓ எல்லாமே எனக்கு பெரிய பொட்டி இல்லை.
அதுதான் சின்ன கடை, இதுக்கெல்லாம் கறி மேடம் கொண்டாடு.
வாங்க காருக்கு இப்போ.
ஒன்றில் போடுங்க, பெரிய வட்டி மூணு பேர்.
ம் இன்னும் ஒரு வாட்டி தான் நடக்க என்னண்ணா? நான் கொஞ்சம் மனுஷன் நினைச்சேன், கிணக்க மனுஷா கிடக்கு. இதுக்கு ஃபுல்லாக கறி மனுஷோ, இதுக்கு ஃபுல்லாக சின்ன வெயிட்டாக கிடக்கு.
இது பெரிய சின்ன காணும்.
சரி என்ன
நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மனசில்.
அப்படியே காசெல்லாம் தான் என்ன?
ஓ, எல்லாம்
சரி ஓகே, நன்றியா. ஸோ எத்தனை மனுஷன்ட்டு தெரியல, ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு மனசு ஆர்டர் பண்ணாண்டா. இங்கே பாருங்கள் மனசு எவ்வளோ கிடக்குன்னு சொல்லி. ஸோ இது இவ்வளோத்தையும் கொண்டு இப்போ நாங்கள் கொடுக்க போகிறோம். சரியாக ஆறு மணிக்கு தான் வர சொன்னது. இப்போ நேரம் அஞ்சு இருபது. போவோம் என்ன? சரி ஓகே, அப்படி நாங்கள் வலிக்கிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் பார்த்துட்டு இருங்க என்ன மாதிரி எங்கே கொண்டே சேர்க்கிறோம்னு சொல்லி. சரி வா வா. ஓகே, இப்போ மனசெல்லாம் ஏற்றிட்டு போய்க்கொண்டிருக்கிறோம். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்தில் தும்பளை லூத்து மாதா கோயில்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அங்கே இல்லையாம், அதாவது நாலாங்குறுக்கு தெருவில் இருக்கக்கூடிய அந்தோணியார் கோயிலில் தான் இன்றைய தினம் இந்த நேர்த்தி கடன் நிவர்த்தி செய்ய போகினோம். ஸோ நாங்கள் வந்து கொடுக்க போகிறதில்லை. இப்போ நான் கொண்டே அதாவது அணுவாக்களுடைய மூத்த காக்களுடைய கையில் வந்து ஒப்படைக்கிறது. ஸோ அவங்க தான் கத்தோலிக்கம். அப்போ அவங்க வந்து இதை இந்த நேர்த்தி கடனை வந்து நிவர்த்தி செய்வாங்க. ஸோ இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர அப்போ வேத கோயில்கள் என்று சொன்னாலே அங்கே வந்து கொஞ்சம் விசேஷமான நாளாக இருக்கும். ஸோ ஆராதனையில் அப்படி இப்படின்னு சொல்லி நடக்கும். அதே மாதிரி தான் அந்தோனியார் கோயிலையும் வந்து இன்றைய தினம் ஆராதனையில் அப்படின்னு சொல்லி நடக்கும். அப்போ அந்த ஆராதனை முடிஞ்ச கையோடு தான் இந்த மனசு எல்லாமே வந்து குடுபட போகுது, கொடுக்க போயினும் போலே இருக்குது. ஸோ நான் வந்து ரங்கின அப்புறம் காட்டுறேன் இந்த கோயில். அந்தோனியார் கோயிலுக்கு வந்து நாங்களும் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆகிட்டு. ஸோ ஒருக்கா அந்த நேரம் அணுவித் பசன் சேனல் இருக்கேக்க அதில் வந்து ஒருக்கா வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தான். ஸோ அதுக்கு பிறகு நானும் அந்தோனியார் கோயில் பக்கம் வரவே இல்லை, இன்றைக்கு தான் வந்திருக்கேன். ஸோ ஆராதனை நடந்து கொண்டு இருக்குது. இந்த சைட்டாக விடுவோம் என்ன?
ஸோ இதுதான் வந்து அந்த கோயில். கோயிலை காட்டு.
அலங்கரிப்பது இரக்கம் என்று இறை இரக்கத்தின் திருநாளை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
வருந்தி சுமப்பவரே என்னிடம் எல்லோரும் வாருங்கள். அந்தோனியா கோயில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இரக்கமே நற்செய்தியின் இதயம் என்று சொல்லுவார்கள்.
அதில் வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு போலேக்கு. ஸோ ஆராதனை சத்தம் உங்களுக்கு கேட்குமான்னு நினைக்கிறேன்.
திருத்தந்தையினுடைய தாரக மந்திரம் இரக்கம், அத்தோடு நற்செய்தியின் மகிழ்ச்சி. இதைத்தான் அவருடைய சுற்றுமடல்களிலும் சரி, அவருடைய மறையுரைகளிலும் சரி, அவருடைய உரைகளிலும் சரி காணக்கூடியதாக இரக்கம், அத்தோடு நற்செய்தியின் மகிழ்ச்சி.
சரி, ஓகே, நாங்கள் அப்போ இறங்கி போய் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஆராதனை எல்லாம் முடிஞ்ச பிறகு கொடுப்போமா. ஓகே, இப்போ நாங்கள் ஒரு வழியாக நேர்த்தி கடனை நிவர்த்தி செய்துட்டு வந்தாச்சு. அதாவது வந்து சிந்தச்சிதர பனுசை நல்ல வடிவாக கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ அந்த கட்டங்களை எதுவுமே நாங்கள் வந்து பதிவேற்றம் செய்யலை. அதாவது வந்து பனஸ் கொடுத்த நாங்கள். அப்போ நாங்கள் கொடுத்த கோயிலும் வந்து இந்த முறை ஒரு வேத கோயிலான கொண்டே கொடுத்த, அதாவது வேத சேர்ச்சில். ஸோ வளமையாக நாங்கள் வள்ளிபுர கோயிலில் கொண்டே கொடுக்க உண்மைக்கும் வந்து பதிவேற்றம் செய்கிறாங்க. அதாவது வந்து கொடுத்து அவங்கள வந்து வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த கோயில் சேர்ச்சில் கொண்டே கொடுத்ததை உண்மைக்குமே வந்து பதிவேற்றம் செய்யலை. அதாவது வந்து மூத்த காக்கிட்ட தானே கொடுத்தது. அப்போ அவங்களாம் வந்து அதில் ஒரு வீடியோவும் பதிவேற்றம் செய்ய வேண்டாம்னு சொன்னதுக்கமையே நாங்கள் வீடியோ எதுவுமே அதில் வந்து எடுக்கல. ஆனால் நல்ல வடிவாக சிந்தச்சிதர மனசு எல்லாமே கொடுத்தாச்சு. அப்போ அதில் வந்து கொடுத்து கொண்டிருக்க எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒரு ஆள் வந்து கேட்குறா, மச்சானுக்காக உங்களோட சகலன் நேத்தி வச்சு மனசு கொடுக்குறாருண்டு. அப்போ நான் இந்த நோமன்னு சொல்லி, ஸோ அவங்களுக்கு தெரியாதானே இது வந்து Canada லேருந்து ஒரு அம்மா செய்தவான்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. அப்போ நிறைய பேருக்கு மத்தியில் அப்படி கேட்க நானும் வந்து ஓமன்னு சொன்னேன். அதே மாதிரி இன்னும் ஒரு அண்ணா வந்தார். அப்போ வந்து கேட்டார், என்ன தம்பி கிருஷ்ணா அந்த இதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு வடியில் பிடிச்சி கொடுத்துருக்கணும், கொஞ்சமாக கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ அவ்வளோத்துல கணக்க பேர் ரெண்டும் இல்லை, ஒரு நூற்றி ஐம்பது பேருக்குள்ளே இருக்கும். ஆனால் நான் கொண்டு போன மனசு வந்து ஒரு முந்நூறு கிட்ட தான் மனசு கொண்டு போனாங்க. இப்போ நார்மலாக நல்ல மாதிரி கொடுத்து முடிஞ்சுது. உண்மைக்குமே வந்து அந்த அம்மாவுக்கு எங்களுடைய சார்பாக நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அதாவது வந்து சொந்தங்களே எப்படியான பிரார்த்தனையெல்லாம் ஈடுபட மாட்டினோம். ஆனால் யாருண்டே தெரியாமல் எங்களுக்காக இந்த யூடியூப் மூலம் அறிமுகமாகி எங்களோட ஒரு உறவு மாதிரி பயணிக்கிற அந்த அம்மாவுக்கு வந்து மேலும் மேலும் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இப்படி இப்படி நிறைய நிறைய பேர் நிறைய இடங்களில் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ யாழ்ப்பாணத்தில் நாளைக்கும் ஏதோ ஒரு நேர்த்தி கடன் செய்ய இருக்கின்ற மாதிரி சொன்னவங்க. அதே மாதிரிக்கு மட்டக்களப்புலையும் ஏதோ ஒரு அக்கா ஒரு ஆள் தீ மிதிக்கிறதான்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து நாங்கள் அந்த நேரம் தனியாக்களாக இருந்திருந்தால் கட்டாயம் போயிருப்போம். அதாவது வந்து நானும் அனுபவமாக இருந்திருந்தால் கட்டாயம் அப்படியான இடங்களுக்கெல்லாம் போயிருப்போம். இப்போ பிள்ளைகளோட இருக்கிறபடியாக போக முடியாத சூழ்நிலை. அதுலேயும் வந்து ஏஞ்சம்மாவுக்கு காய்ச்சல் அப்படின்றே தான் மருந்து கொடுத்து போட்டு தான் நாளை கூட்டிக்கொண்டு வந்தது. அப்படியான நிலைமையில் இருக்க உண்மைக்குமே போக முடியாத நிலைமை. இல்லாட்டி கட்டாயம் நாங்கள் போயிருப்போம். பார்ப்போம், ரெண்டு பேரும் வளர்ந்தோடனே மட்டக்களப்புக்கு போகிற ஐடியா ஒன்று இருக்குது தான். அதே மாதிரி இந்தியா பயணம்னு சொல்லி ஒரு பயணம் இருக்குது, அதுக்கும் போகிற ஐடியாவில் இருக்குது தான். ஸோ இந்தியாவில் சில நண்பர்கள் எங்களுக்காக வீடியோ பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கணும். ஸோ அவங்களை சந்திக்கணுன்றது எங்களுடைய ஆசை தான். கட்டாயம் போனோம்னு சொன்னால் அவங்களையும் வந்து சந்திப்போம். ஸோ எங்களுடைய உறவுகள் நிறைய பேர் வந்து இந்தியாவிலேயும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களையும் கட்டாயம் சந்திக்கணுன்ற ஒரு ஆசையில் இந்தியா வலிக்கிட்டோம்னு சொன்னால் எல்லாருடைய வீட்டையும் போய் அவங்கள சந்திச்சுட்டு தான் வாரன்ற ஒரு முடிவோடு இருக்கிறோமேன்னு சொன்னால், கூட இருந்தவங்களே வந்து முதுகில் குத்திட்டு போகிற டைமில் யாருண்டே தெரியாமல் வேற ஒரு நாட்டில் இருந்தோண்டு எங்களுக்காக வீடியோ பதிவேற்றம் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மைக்குமே வந்து அப்படியான உறவுகள் கிடைக்கிறதுக்கு தான் நான் கொடுத்து வச்சிருக்கணும். எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் உண்மைக்குமே வந்து அவங்க நினைச்சிருந்தா கிருஷ்ணாக்களை இப்படி தவறாக போட்டிருந்தா அவங்களோட வியூஸ் இப்போ போகிறத விட கூட வியூஸ் போயிருக்கும். ஆனால் அவங்க வந்து உண்மையை உரத்து கதைக்கிறாங்க. உண்மைக்குமே வந்து உண்மைக்கு மாறாக செயல்படுற ஆள் இல்லை கிருஷ்ணான்னு சொல்லி அவங்களுடைய சேனலில் இதால் எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, இப்படி எதிர்ப்புகள் வந்தாலும் பரவாயில்லைன்ற ஒரு அடிப்படையில் உண்டையும் பற்றி யோசிக்காமல் வீடியோ பதிவு செய்து கொண்டு இருக்கிறாங்க. உண்மைக்குமே வந்து அது இன்னைக்கு ஒரு சந்தோஷம் தான் எங்களுக்கு, இப்படியும் எங்களை நேசிக்கிற உறவுகள் இருக்கணும் தானேன்னு சொல்லி. ஓகே, அப்போ நானும் வந்து நிறைய நேரம் கதைச்சு கொண்டிருக்கேன். அப்போ வீடியோ நான் முடித்து கொள்ளவோம். மேலும் அந்த நேர்த்தி கடன் செய்த எங்களோட அம்மாவுக்கு வந்து நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.